நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டு வந்து நாட்டு பன்னீர் ரோஸ் நிறைய பூக்கும்போது நான் வந்து குல்கந்து எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து டெய்லியுமே ரோஜா செடி நிறைய பூ பூத்துட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து நமக்கு தேவையானது வந்து இந்த நாட்டு பன்னீர் ரோஸ் தான். மற்ற ரோஸ் வந்து நம்ம குல்கந்து பண்ண முடியாது. இப்போ நமக்கு தேவையான அளவு நமக்கு நாட்டு பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. இன்றைக்கி நம்ம குல்கந்து செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க குல்கந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இந்த குல்கந்து செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து பெரிய பொருட்கள் ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து சிம்பிளான பொருள் தான். சர்க்கரை, ஏலக்காய் ப்ளஸ் வந்து ரோஜா இதழ்கள். நமக்கு தேன் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம வேண்டாம்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சர்க்கரையை வந்து ஏலக்காவோட சேர்த்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுப்போம். அதிகமாக நம்ம பொடி பண்ண தேவையில்லை, கொஞ்சமாக திட்டமாக பொடி பண்ணால் போதும். ப்ளஸ் வந்து நார்மல் சர்க்கரை ப்ளஸ் வந்து ரோஜா பூக்களை வந்து நம்ம இதழ்களை மட்டும் உதிர்த்து எடுத்துப்போம், அந்த காம்புகளை எடுத்துருவோம். இந்த ரோஜா இதழ்களை உதிர்த்து எடுக்கும்போது நமக்கு வந்து ஈரம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஈரம் இல்லாமல் இருந்தால் நமக்கு ரோஜா குல்கந்து வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும், லாங் லைஃப் வரும் நமக்கு. இந்த ரோஜா இதழ்களை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம நார்மல் சர்க்கரை, அதாவது அரைக்காத சர்க்கரையை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிப்போம். இந்த அரை அரைக்காத சர்க்கரை நம்ம அதை ஆட் பண்ணி நம்ம க்ரஷ் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ரோஜா இதழ் வந்து ஈஸியாக வந்து க்ரஷ் ஆகும். நம்ம பிசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு சாஃப்டான ஒரு கண்டிஷன் வரும், ஒரு கூழ் மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம இதை வந்து வெறும் கையால் பண்ணுறது நமக்கு நல்லது. ஏன்னா வந்து நமக்கு இந்த கரண்டி ஸ்பூன் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ரோஜா இதழ்கள் வந்து க்ரஷ் ஆகாது. நம்ம வெறும் கையால் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த இதழ் வந்து ஈஸியாக வந்து சர்க்கரையோட சேர்ந்து க்ரஷ் ஆகிடும். ஸோ இந்த கண்டிஷனில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க சர்க்கரை, அதாவது ஏலக்காவோட அரைச்சி வச்சிருக்க சர்க்கரையை வந்து சேர்த்துப்போம். திட்டமாக சேர்த்துப்போம், ஸ்வீட்னஸ் அதிகமாகிடும். ஏன்னா குல்கந்தோட ஸ்பெஷலே வந்து ரோஜா இதழோட இந்த துவர்ப்பு சுவை தெரியணும். ஸோ இப்போ வந்து இந்த ரோஜா இதழ் வந்து நம்ம இதை பிசைஞ்சிட்டே இருக்கும்போது வந்து வந்து குல்கந்து ரெடி ஆகிடும். ஸோ ஃபைனலாக குல்கந்து ரெடி. நம்ம இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை ராவாகவும் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வந்து கண்ணாடி பாட்டில் இல்லை சில்வர் பாத்திரத்தில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு ரொம்ப நாள் வரும். ப்ளஸ் சப்போஸ் இது கெட்டு போகிற கண்டிஷன் உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆச்சுன்னா அது வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிடும். மறுபடியும் நார்மல் கண்டிஷனுக்கு நமக்கு குல்கந்து வந்துடும். ஸோ ஃபைனலி குல்கந்து ரெடி. இந்த குல்கந்து சாப்பிட்றதால ஃபேஸ் நல்லா பொலிவாகும், செரிமான பிரச்சனைகள் இருந்தால் எல்லாமே சரியாயிடும். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.